கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, மகிமையின் தேவன். இப்போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். ஆதியாகமம் 12:1. இப்போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, ஆதியாகமம் 12:1. இது தேவன் ஆபிரகாமோடு பேசிய இரண்டாவது சந்தர்ப்பமாகும். முதலாவது கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவில் அவனுக்கு மகிமையின் தேவனாக தரிசனமானார். அப்போஸ்தலர் 7:2. ஒரு மனிதன் தேவனுடைய மகிமையை காணும்போது அவன் தேவனை தவிர வேறொன்றையும் விரும்ப மாட்டான். மோசே தேவனுடைய மகிமையை காண விரும்பியதற்கான காரணம் அதுவேயாகும். ஆபிரகாம் தேவனுடைய மகிமையை கண்டதின் நிமித்தம் தன்னுடைய தேசத்தையும் இனத்தையும் குடும்பத்தையும் மற்றும் பலவற்றையும் விட்டுவிட மனமுவந்திருந்தான். முதலாவதாக தசமபாகம் கொடுத்தவன் அவனே. ஜனங்கள் தேவனுக்கு என்று எதையாகிலும் கொடுக்க வேண்டுமாயின் தேவனுடைய மகிமையை பற்றிய வெளிப்படுத்தல் அவர்களுக்கு அவசியம். தமஸ்குவுக்கு செல்லும் வழியில் அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய மகிமையை கண்டார். இதுவே தனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுவதற்கு அவரை வழி நடத்திற்று. பிலிப்பியர் 3:7, 8, 11. ஸ்தேவான் தேவனுடைய மகிமையை பற்றிய பிரசங்கத்தை ஆரம்பித்த போது அவனுடைய சத்துருக்களும் கூட அவனுடைய முகம் ஒரு தேவதூதனுடைய முகம் போலிருக்க கண்டார்கள். அப்போஸ்தலர் 6:15. உங்களுடைய முகம், அதாவது இருதயம் மாற்றப்படும் போது தேவனுடைய மகிமையை பற்றி மட்டுமே உங்களால் பேச முடியும். முடிவாக ஸ்தேவான் கண்டதெல்லாம் தேவனுடைய மகிமையே அன்றி வேறொன்றும் அல்ல. அப்போஸ்தலர் 7:55. தன்னை கல்லெறிவதற்காக நின்று கொண்டிருந்த கொலபாதகரை அவர் காணவில்லை என்பது எவ்வளவு ஆச்சரியமாக உள்ளது. நீங்கள் தேவனை குறித்த உணர்வுள்ளவர்களாக இருக்கும்போது தேவனை பற்றி மட்டுமே நினைவுள்ளவர்களாய் தேவ மகிமையில் ஆழ்ந்திருக்கும் போது நீங்கள் உங்களை பற்றிய நினைவுள்ளவர்களாகவோ சுய உணர்வுள்ளவர்களாகவோ அல்லது உலகத்தை குறித்த உணர்வுள்ளவர்களாகவோ உங்களை சுற்றிலும் இருப்பவர்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறவர்களாகவோ அதன் பின்னர் ஒருபோதும் இருப்பதில்லை என்பதை இது தெளிவாக நிரூபிக்கிறது. தேவன் தேவ மகிமையை குறித்த தன்னுடைய பிரசங்கத்தை முடித்தபோது ஸ்தேவான் தேவ மகிமையை குறித்த தன்னுடைய பிரசங்கத்தை முடித்தபோது தேவ மகிமையை கண்டு கொண்டே மகிமைக்குள் பிரவேசித்தார். அதுவே மெய்யான மகிமையாகும். மகிமையின் தேவன் ஆபிரகாமுக்கு மெசொப்பொத்தாமியாவில் தரிசனமாகி அந்த தேசத்தை விட்டு கானானுக்கு போகும்படி சொன்னபோது அவன் அதற்கு கீழ்ப்படிந்தான். ஆரம்பத்தில் ஆபிரகாம் கீழ்ப்படிதல் தேராகின் நிமித்தம் முழுமையானதாக இருக்கவில்லை. ஆதியாகமம் 11:31. ஆகவே 13 வருடங்களுக்கு அவனுக்கு தேவனிடமிருந்து மேற்கொண்டு யாதொரு வாக்குத்தத்தங்களோ அல்லது தரிசனங்களோ கிடைக்கவில்லை. அடுத்து ஆதியாகமம் 12:1 நாம் காண்பது போல தேவன் அவனுக்கு இரண்டாவது தருணத்தை கொடுத்தார். ஒருவேளை நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாளிலோ அல்லது தேவனின் விசேஷமான சந்திப்பை பெற்ற ஒரு நாளிலோ மகிமையின் தேவன் உங்களுக்கு தரிசனமாகி கானானுக்கு தேவனுடைய மிகச் சிறந்ததை அடைந்து கொள்ளும்படி உங்களை அழைத்திருக்க கூடும். நீங்கள் 13 வருடங்களோ அல்லது அதற்கும் அதிகமாகவோ குறைவாகவோ தாமதித்திருக்க கூடும். ஆரானிலிருந்து ஆபிராமை போல தேவனிடத்தில் இருந்து மேற்கொண்டு வாக்குத்தத்தங்களோ அல்லது சந்திப்புகளோ கிடைக்கப் பெறாமல் நீங்கள் ஆரானில் இருக்கக்கூடும். ஒருவேளை இப்போது நீங்கள் வாசித்து கொண்டிருக்கும் போதே கர்த்தர் உங்களுக்கு இரண்டாவது ஒரு தருணத்தை அளித்திருக்கிறார். மகிமையின் தேவனை பற்றிய உங்கள் தரிசனம் இன்று புதுப்பிக்கப்படுவதாக. ஆமேன்.